ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ஒரகடம் பூந்தமல்லி லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. ஜென்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கண்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு tenth, twelfth, I T I, diploma, B E and any degree முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் இல்லைன்னா டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்த அளவுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்து உங்களோட சேலரி வந்து வேரி ஆகும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. தங்கும் வசதி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அக்கமண்டேஷன் இருக்குது. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.